வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் SENS FARM spices நிறுவனத்தின் சார்பாக ஒரு சிறப்பு விளக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது பூண்டு பொடி தயாரிப்பு செயல்முறை பற்றியது. முதலில் நல்ல தரமான புதிய பூண்டு முட்டைகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அவை நன்றாக கழுவி மண், தூசி மற்றும் வெளிப்புற தோலை அகற்றுகிறோம். பின்னர் பூண்டு பற்களை பிரித்து மேல் தோலை கைமுறையிலோ அல்லது இயந்திரத்திலோ நீக்குகின்றோம். தோல் நீக்கிய பற்கள் 2 முதல் 3 மில்லிமீட்டர் தடிமனாக நறுக்கப்படுகின்றன. இந்த துண்டுகள் 55 முதல் 60 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சுமார் 6 முதல் 8 மணி நேரம் வரை உலர்த்தப்படுகின்றன. இதனால் பூண்டின் ஈரப்பதம் 5 முதல் 6% குறைகிறது. அதன் பிறகு உலர்ந்த பூண்டு துண்டுகள் நவீன புல்வரைசர் இயந்திரத்தின் மூலம் நன்றாக அரைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் SENS FARM spices நிறுவனத்தின் தனித்துவமான தரநிலைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. சுத்தம், நுண்ணிய அரைச்சல் மற்றும் இயல்பான வாசனை பாதுகாப்பு முக்கியமாக கவனிக்கப்படுகிறது. அரைத்த பிறகு பூண்டு பொடி ஜல்லி மூலம் சலித்து ஒரே அளவிலான நுண்ணிய துகள்களாக தயாராகிறது. பின்னர் இது ஈரப்பதம் புகாத, காற்று புகாத பைகளில் நவீன பேக்கிங் முறையில் மூடப்படுகிறது. இறுதியாக SENS FARM spices பாண்டென்றஸ் தயாரிக்கும் இந்த பூண்டு பொடி குளிர்ந்த மற்றும் உலர்ந்த இடத்தில் சேமிக்கப்படுகிறது. அதன் சுவை, வாசனை மற்றும் தரம் நீண்ட நாட்களுக்கு நிலைத்திருக்குமாறு உறுதி செய்யப்படுகிறது. இதுவே SENS FARM spices நிறுவனத்தின் உயர்தரமான பூண்டு பொடி தயாரிப்பு செயல்முறை. நன்றி, வணக்கம்.